அனைவருக்கும் வணக்கம். மகர ராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி குரு பகவான் வக்ரம் பெறுகிறாரு. அதற்கு முன் உள்ள காலகட்டமான எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி வரை உள்ள இத்தருணங்கள்ல மகர ராசினியர்களான உங்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது, குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் குரு பகவானும் மிதுனத்தில் செவ்வாயும் கன்னியில் சூரியன் சுக்கிரன் புதன் கேது ஆகிய கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. கும்பத்தில் சனி வக்ரகதியிலும் மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. குறிப்பா குரு பகவானை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசியில் ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி வக்ரம் பெறுகிறாருங்க. அதற்கு முன் உள்ள இத்தருணங்கள்ல மகர ராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி மகர ராசினியர்களான நீங்கள் ஆன்மீகம், வாஸ்து அல்லது நவகிரக திருத்தலங்களுக்கு எப்படி செல்வது, அங்கு சென்று எப்படி நாம் வழிபட வேண்டும், பரிகாரங்கள் செய்யும் முறைகள் என்ன, உங்களுடைய ராசிக்கான பலன்கள் என்ன என்பது குறித்தான பலன்களை நீங்கள் படித்து தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆர்வம் இருந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய சேனல் டிஸ்கிரிப்ஷன்லையும் சேனல் பேஜ்லையும் அதற்கான வெப்சைட் லிங்க் கொடுத்துருக்கோம். அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் படித்தும் தெரிந்து கொள்ளலாம். வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். அந்த வகையில மகர ராசியை சேர்ந்த உத்திராடம் இரண்டாம் பாதம் முதல் திருவோணம் அவிட்டம் இரண்டாம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி வரை உள்ள இத்தருணங்கள்ல குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ஏழரை சனியினுடைய கடைசி பகுதியில் உள்ள உங்களுக்கு இந்த காலகட்டம் குரு, ராகு, செவ்வாய் ஆகியோரால் அனுகூலமாக சஞ்சரிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம புதனும் உங்களுக்கு சாதகமாக மாறுவதால் பண வசதி என்பது இத்தருணங்கள்ல தேவையான அளவிற்கு இருக்குங்க. குடும்ப சூழ்நிலை மனநிறைவை அளிக்கும் விதமா அமைஞ்சிருக்குது. குடும்பத்தில் நிகழக்கூடிய சிறு சிறு சுப நிக நிகழ்ச்சிகள் நிகழ இருக்குதுங்க. இந்த சுப நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மனதில் ஆறுதலையும் மன நிம்மதியையும் ஏற்படுத்த இருக்குதுங்க. உங்களுடைய முயற்சிகள் அனைத்திலும் வெற்றியை தேடி தருவார் ராகு. அதே போல் கோல்சார விதிகளின்படி ராசிக்கு இரண்டாம் இடத்தில் சனி பகவான் சஞ்சரிப்பது நன்மை தராதுங்க. இருந்தாலும் மகர ராசிக்கு சனி பகவான் தான் நாயகர். அதனால நீங்கள் கவலைப்படும் அளவிற்கு பெரிய பிரச்சனைகள் ஏதும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. மேலும் ஏழரை சனி காலத்தின் கடைசி இரண்டரை வருட காலத்தில் ஒரு முக்கிய நன்மையை அளிப்பதாக ஸ்ரீ கிருஷ்ண பகவானுக்கு சனி பகவான் வாக்களித்திருக்கிறாருங்க. அதனால் சனியினால் இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு நன்மையே ஏற்பட இருக்கு என்பதை கிரகநிலை குறிப்பா சனி பகவான் பகவானுடைய நிலை அறிவுறுத்துதுங்க. அதே போல் பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானத்தில் குரு நிலை கொண்டிருப்பதால் திருமணமான பெண்மணிகளுக்கு புத்திர பாக்கிய யோகம் கிடைக்க இருக்குது. திருமண முயற்சிகள் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. தீர்த்ததல யாத்திரை ஒன்றும் கிடைக்க இருக்குது. பலருக்கு திருப்பதி, திருமலை, திருவேங்கடத்தை இன்னும் அதனுடைய திவ்ய தரிசனமும் கிடைக்க இருக்குதுங்க. பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றை அடைத்து நிம்மதி பெற வழி பிறக்கும் என்பதையும் கிரகநிலைகள் உறுதியளிக்குதுங்க. அதே போல் மகர ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் சென்ற காலகட்டத்தை விட அலுவலகத்தில் ஏற்பட்டு வந்த பல பிரச்சனைகள் இந்த தருணங்கள்ல நல்லபடியாகவே தீர இருக்குது. உங்களை கண்டாலே முகத்தை சுளித்து கொண்ட மேலதிகாரிகள் ஒருவர் இடமாற்றம் செய்யப்படுவதால் மனதில் நிம்மதி ஏற்பட இருக்குதுங்க. எதிர்காலத்தை பற்றிய அச்சமும் நீங்க இருக்குது. இதுவரை உங்களுக்கு நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள ஊதிய உயர்வு, பதவி உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை தற்போது நீங்கள் எதிர்பார்க்கலாங்க. அதே போல் நீங்கள் வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளையும் தற்போது தாராளமாக முயற்சிக்கலாங்க. அல்லது அதே போல் வெளிநாடுகளில் ஏற்கனவே பணியாற்றி வருபவர்களுக்கு இத்தருணங்கள்ல நல்ல சலுகைகள் கிடைக்க இருக்குது. புதிய வேலைக்கு முயற்சிக்கும் மகர ராசியினருக்கு மனதிற்கு பிடித்த நல்ல ஊதியத்துடன் கூடிய வேலை ஒரு சிறு முயற்சியிலேயே கிடைக்க இருக்கு என்பதை கிரக நிலைகள் உங்களுக்கு உறுதியளிக்குதுங்க. அதே போல் மகர ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் இவ்வளவு நாட்களாக ஏற்பட்ட முன்னேற்றம் இப்போதும் உங்களுக்கு நீடிக்க இருக்குதுங்க. புதிய முதலீடுகள்ல நீங்கள் அளவோடு பணத்தை செலவழிக்கலாங்க. சந்தை நிலவரம் சாதகமாக இருப்பதை கிரகநிலைகள் சுட்டி காட்டுதுங்க. உற்பத்தியை சற்று அதிகரித்துக் கொள்ளலாங்க. சில்லறை வியாபாரிகள், நடைபாதை விற்பனையாளர்கள் ஆகியோருக்கு நல்ல லாபத்தை பெற்று தரக்கூடிய ஒரு தருணமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. புதிய விற்பனை கிளைகள் ஆரம்பிப்பதற்கு ஏற்ற ஒரு தருணமாகவும் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. ஏற்றுமதி துறையினருக்கு லாபம் லாபகரமாக இருக்குங்க. நிதி நிறுவனங்கள் தக்க தருணத்தில் கை கொடுக்கும் கை கொடுத்து உதவ இருப்பதால நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் அனைத்திலுமே வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா இத்தருணம் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல மகர ராசி சேர்ந்த கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் கலைத்துறைக்கு அதிபதியான சுக்கிரன் அனுகூலமாக இல்லைங்க. ஆனால் இந்த எட்டாம் தேதி முடிவதற்குள் உங்களுக்கு சாதகமாக மாற இருக்கிறார். இதனால் வருமானம் ஒரே சீராக இருக்குங்க. அதே போல் பண வசதிக்கு எந்த ஒரு குறையும் இருக்காது. இவ்வளவு நாட்களாக ஏற்பட்டு வந்த சிரமங்களும் குறைய இருக்குதுங்க. வாய்ப்புகள் ஏற்பட்டு வந்த தடங்கல்கள் தாமதங்கள் நீங்கி சிறு முயற்சியிலேயே நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வர இருக்குதுங்க. இருப்பதை கொண்டு சமாளிக்க வேண்டிய நிலை உருவாகுங்க. ஆரம்பத்திலிருந்தே திட்டமிட்டு செலவு செய்தால் பின்பு கஷ்டப்படாமல் நீங்கள் இருக்கலாங்க. எக்காரணத்தை கொண்டும் கடன் வாங்க வேண்டாம். கடன் என்பது சிறிது சிறிதாக நம்மை கொல்லும் கொடிய விஷம் என்பதை கிரகநிலைகள் முன்கூட்டியே அறிவுறுத்தும் பட்சத்தில் இது மாதிரியான விஷயங்களில் நீங்கள் தலையிடாமல் இருப்பது மிகவும் நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அதே போல் மகர ராசி சேர்ந்த மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்விக்கு உரிய கிரகங்கள் அனுகூலமாக மாறுகிறாங்க. அதனால் இந்த தருணங்கள்ல படிப்பில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுங்க. முதல் இரண்டு தர இரண்டு மூன்று நாட்களில் உங்களுக்கு மனதில் அசதியும் சோர்வும் கவலைகளும் ஏற்படும். பாடங்கள்ல மனதை ஊன்றி செலுத்துவது சற்று சிரமமாக தாங்க இருக்கும். இருபதாம் தேதியிலிருந்து மீண்டும் படிப்பில் உற்சாகம் உண்டாகுங்க. அதே போல வெளிநாடு சென்று விசேஷ உயர்கல்வி பயில வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அதே போல மகர ராசி சேர்ந்த விவசாயத்துறையினரை பொறுத்தவரை எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி வரை உள்ள இத்தருணங்கள்ல செவ்வாயும் விவசாயத்துறைக்கு சம்பந்தப்பட்ட மற்ற கிரகங்களும் சுபத்துவ பாதையில சஞ்சரிக்கிறாங்க. இதனால இவ்வளவு நாட்களாக ஏற்பட்டு வந்த பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்க இருக்குது. மீண்டும் தண்ணீர் வசதி போதுமான அளவிற்கு இருக்கும் என்பதால பயிர்கள் நன்கு செழித்து வளருங்க. வயலை பார்த்தாலே இதனை உங்களால் தெரிந்து கொள்ள முடியும். அதே போல் உங்களுடைய விளை பொருட்களுக்கு சந்தையில் நல்ல ஒரு விலை கிடைத்து லாபம் உண்டாகக்கூடிய ஒரு தருணமா காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. அதே போல் மகர ராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் இந்த தருணம் முழுவதுமே பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானத்தில் பலம் வாய்ந்த குரு அமர்ந்திருக்கிறாரு. ராகு, சனி மற்றும் செவ்வாய் ஆகியோரும் உங்களுக்கு ஆதரவாக வலம் வருகிறாங்க. ராகுவும் உத உதவிகரமாக இருப்பதால உங்களுடைய ஆசைகள் அனைத்தும் நிறைவேறுங்க. குருவினுடைய நிலை காரணமாக திருமண முயற்சிகள்ல வெற்றி பெற இருக்கீங்க. கன்னியருடைய மனதிற்கு உகந்த மணவாளன் அமைவாறு. வேலைக்கு சென்று வரும் பெண்மணிகளுக்கு ஊதிய உயர்வை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. மகர ராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது தினமும் காலையில் தேவாரம், திருவாசகம், திவ்ய பிரபந்தம் ஆகியவற்றில் எவை முடிகிறதோ அவற்றை பக்தியுடன் படித்து வாங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.